வணக்கம் Happy Traders Zone viewers. நம்ம சேனலை stock market, IPO, mutual fund, investment and trading பற்றின எஜுகேஷனல் கண்டென்ட் வீடியோ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. எங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் நண்பர்களே. வாங்க நாம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாப்பி ட்ரேடர்ஸ் ஜோனில் கொடுக்குற கண்டென்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்கு மட்டுமே. பிரசன்டரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணது. நாங்கள் செபி ரிஜிஸ்டர்ட் அனலிஸ்ட் இல்லை. ஸோ இது ஃபினான்ஷியல் அட்வைஸ்னு எடுத்துக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலம் இதில் உள்ள பொறுப்பு துறப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என நாங்கள் கருதுகிறோம்.
ஹலோ நண்பா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ற முதல் 1000 வாடிக்கையாளர்களுக்கு என்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் லாங் டேர்ம் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னாக்கா, நம்ம இப்போ வந்து இந்த 6-7 இண்டெக்ஸை பற்றி தான் இன்னைக்கு வந்து நம்ம வந்து டெக்னிக்கல் அனலைசிஸ் பண்ண போறோம். So Nifty, bank Nifty, IT, pharma, auto, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய small cap and mid cap பற்றின ஒரு டெக்னிக்கல் அனாலிசிஸ் தான் இன்னைக்கு வந்து நம்ம பண்ண போறோம். ஸோ இது வந்து என்னுடைய எஜுகேஷனல் நாலேஜை மட்டும் தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட எஜுகேஷனல் லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும். இது வந்து எந்த ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஓகேங்களா? இது உங்களுக்கு ஓகேனா மட்டும் இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம அனலைசிஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து மந்த்லி டைம் ஃப்ரேம் நம்ம வந்து ஸோ ஒரு சார்ட் வந்து எடுத்து ஒர்க் பண்றோம் அப்படின்னாக்கா, எடுத்த உடனே நமக்கு வந்து பிக் பிக்சர் வந்து நமக்கு வந்து தெரியணும். அந்த பிக் பிக்சர் அப்படின்னா என்னன்னாக்கா, லாங் டேர்மா வந்து யாரு என்ன இருக்கு அப்படின்றதான். ஏன்னா மெயின் பிக்சர்ல வந்து ட்ரெண்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி வந்து ஷார்ட் டேர்ம்லயும் போகிறது தான் வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதுல இருந்து உங்களுக்கு வந்து ட்ரெண்ட் வந்து தெரியுது, அப் ட்ரெண்டா இல்ல டவுன் ட்ரெண்டா. அதாவது கீழ இருந்து மேலே போன அப் ட்ரெண்டு, சைட்லயே ஒரே மாதிரி கீழே மேலே கீழே மேலே இப்படியே போயிடுதுனாக்கா அது வந்து சைட் வேஸ்ன்னுவாங்க. அப்படியே மேல இருந்து அப்படியே கீழே வந்ததுன்னா அது வந்து டவுன் ட்ரெண்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரெண்ட் அனலைசிஸ் பத்தி உங்களுக்கு செப்பரேட் வீடியோ போடணாக்கா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுல இருந்து நமக்கு வந்து தெரியுது நிஃப்டி 50 வந்து நாளுக்கு நாள் மாதத்துக்கு மாதம் மேலே போயிட்டே தான் இருக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ் சைடில் டைரக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னாக்கா நிஃப்டி வந்து அப் ட்ரெண்ட்ல தான் வந்து இருக்குது. ஓகே, மந்த்லி சார்ட் வந்து ட்ரெண்ட். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது வந்து வீக்லி சார்ட். ஸோ வீக்லியில வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஸோ வீக்லியில வந்து நம்ம வந்து அப்படியே கீழே மேலே கீழே மேலே கீழே மேலேன்னு போயிட்டு ப்ரீவியஸாக இந்த இடத்துல வந்து இது வந்து எலெக்ஷன் லோன் நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன இது வந்து ஆயிருக்கு. மறுபடியும் இதே இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ஸ்டாக் வந்து மேலே போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா மந்த்லி வந்து இப்படிதான் இருக்கு. இதுல வந்து நான் ஒரு ரே மட்டும் நம்ம போடுவோம். போட்டோம் அப்படின்னாக்கா இப்படி இருக்கு. இது வந்து மந்த்லி. ஸோ மந்த்லி வந்து நம்ம எப்பயுமே வந்து பிளாக்ல வச்சுக்கலாம் நம்ம. ஸோ இப்போ வந்து இப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா இது வந்து இதுதான் மந்த்லி இதில் டைம் லைனில் வந்து சார்ட்டோடைய டைரக்ஷன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம வந்து வீக்லியில் போயிட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். நம்ம வீக்லியில் போனோம் அப்படின்னாக்கா ஸோ இதை வந்து நம்ம வந்து ரே வந்து நான் எடுத்துருக்கேன். ஏன்னா ரே எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக வந்து டச் பாயிண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இதுதான். ஸோ இது வந்து மந்த்லி டைம் லைனுடைய ரே இது. ஓகே, ஸோ இது வந்து வீக்லியோடைய ரே. இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா இந்த ஸ்டாக் வந்து இங்கேருந்து மேலே போய் இங்கே டச் ஆயிருக்கு, மறுபடியும் இன்னொரு வாட்டி இங்கே டச் ஆகிட்டு கீழே வந்திருக்கு, மறுபடியும் இங்கே போய் மேலே டச் ஆயிருக்கு, இங்கே வந்து கீழே வந்திருக்கு. இப்போ கீழே வந்து இந்த இடத்துல இருந்து மேலே போகுது. இது வந்து எலெக்ஷன் லோ. இப்போ இந்த இடத்த வந்து அப்படியே நம்ம வந்து ஒரு டிமாண்ட் ஜோன் ஒன்று போடுவோம். நம்ம இங்கே வந்து டிமாண்ட் ஜோன் ஒன்று போட்டோம் அப்படின்னாக்கா ஸோ இதுதான் இந்த ஸ்டாக்குக்கான ஒரு டிமாண்ட் ஜோன். ஓகே, ஸோ கரெக்டாக வந்து இந்த கேண்டல் ஏரியாவை தான் வந்து ஸ்டாக் வந்து வந்துட்டு வந்துட்டு டிமாண்ட் எடுத்துகிட்டு போயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல டிமாண்ட் ஜோனாக வந்து ஸ்டாக்குக்கு வந்து கரண்ட்டாக வந்து வந்துட்டு இருக்கு. ஓகே, இதை வந்து நம்ம ஒரு லைனும் போட்டு வச்சுக்கலாம் நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக. ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ப்ரைஸ் வேல்யூவேஷன் தெரியும். இது வந்து என்ன ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 21,750, லோயர் பாட்டம் வந்து 21,140. ஓகே, ஸோ இப்போ இதுலேருந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடுச்சு ரெண்டு வந்து எந்த சைடில் போய்கிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ப்ளஸ் இங்கே இருக்கிற சப்போர்ட் ஜோன் என்ன அப்படின்றது நமக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது இப்போ Resistance அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா மேலே வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ Resistance பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு லைனாக போடாமல் இந்த மாதிரி ஒரு ஜோனாக போட்டு பழகுங்க. ஏன்னா இங்கே வந்து கேண்டில் க்ளோஸ் வந்து இங்கே தான் வந்து வச்சிருக்கு மேக்ஸிமம் கேண்டில் க்ளோஸு. கேண்டில் க்ளோஸ்க்கு மேலே இருக்கிற விக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு சப்ளை ஜோன் மாதிரி தான் வந்து கன்சிடர் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது இது வந்து ஒரு இதுதான் வந்து நம்மளுடைய சப்ளை. ஸோ இங்கே தான் வந்து சப்ளை வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் ஸ்டாக் வந்து இப்போ NIFTY 50 வந்து இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒன்று இது வந்து இப்படியே வந்து உடச்சிட்டு போகலாம், இல்லை அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாகவும் போகலாம், இல்லை இங்கேருந்து இது வந்து ஃபாலோ ஆகலாம். இது வந்து எந்த ஒரு டைரக்ஷனில் வேணாலும் நம்ம போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து இது வந்து இப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு இப்படியும் போகலாம், இல்லைன்னா இப்படியும் போகலாம், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக இங்கேருந்து அப்படியே இப்படியும் போகலாம். என்ன வேணாலும் நடக்கலாம். இல்லை இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவும் இப்படி வரலாம், இப்படி வந்துட்டு இப்படி போகலாம். இல்லை அப்படின்னாக்கா இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கீழே வந்துட்டு இங்கே வந்துட்டும் போகலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து மல்டிபிள் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. நம்ம வந்து இப்படி தான் போகுன்றதை சொல்ல முடியாது. பட் வந்து இது வந்து இண்டிவிஜுவல் அனலைசிஸ் நான் பண்ணும்போது எனக்கு வந்து தெரியும் இது வந்து எந்த டைரக்ஷனில் போகுன்றதை. பட் ஆனால் இது வந்து நம்மளுடைய சோஷியல் மீடியான்றதுனால நம்மளால வந்து எக்ஸாக்டாக இதை வந்து ஷேர் பண்ணக்கூடாது. பட் ஆனால் இது வந்து நம்மளோட அனலைசிஸ் இதுதான். இப்போதைக்கு வந்து பார்க்கும்போது வீக்லியில் வந்து இங்கே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ஸ்டாக்கு இண்டெக்ஸு. இதை வந்து நம்ம அப்படியே இங்கே வந்து ஒரு இது வந்து போடுவோம். ஸோ இது ஏன் நான் லைன்ஸ் போடுறேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் போடுறேன். ஸோ இப்போ வந்து 26 ஒரு 170 180 ரேஞ்ச் வரைக்கும் நமக்கு வந்து இது தெரியுது இப்போதைக்கு. Okay done. So இப்போ வந்து நியர் டேர்மில் வந்து நமக்கு வந்து எங்கே சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல வந்து ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு வந்து தெரியுது. ஸோ இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் உடைய சப்போர்ட் மாதிரி தெரியுது எனக்கு. இப்போ வந்து நம்ம வந்து டெய்லி டைம் ஃப்ரேம்குள்ளே போயிடுவோம். ஸோ டெய்லி டைம் ஃப்ரேம்குள்ளே போனோம் அப்படின்னாக்கா இப்போ பாருங்களேன், நம்ம டெய்லியில் போன உடனே நம்ம வந்து நிஃப்டி ஒரு பாயிண்ட் வந்து ஒரு பர்சன்டேஜ் மேலே கீழே மூவ் ஆனாலே நம்ம வந்து அவ்வளோ பயந்துடுறோமே. ஆனால் இப்போ வந்து மந்த்லியில் போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விசிபிலிட்டிஸ் தெரியுது. மந்த்லியில் இப்படி இருக்குது, வீக்லியில் பார்க்கும்போது சப்போர்ட்டில் இருக்குது. ஸோ ஆனால் டெய்லியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லை டெய்லியில். அந்த மாதிரி வந்து இப்போ நமக்கு வந்து க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ டெய்லியுமே வந்து நம்ம வந்து ஒரு ஜோன் ஒன்று போடுவோம். நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக டெய்லி வந்து இப்படி தான் போயிருக்கு. இந்த இடத்த இப்போ உடச்சதுக்கு அப்புறமா அப்படியே வந்து மேலே இதுவாயிருக்கு. ஸோ இதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு டெய்லிக்கு வந்து நம்ம இங்கேருந்து இதை பேஸ் பண்ணி ஒன்று போடுவோம் நம்ம. இது லோ, இந்த லோலேருந்து இப்படி போகுது. அதே மாதிரி இங்கேருந்து இப்போ இதை வந்து கனெக்ட் பண்ணலாம் நம்ம. ஓகே, இதுதான் வந்து கரண்ட்டாக இப்போ இருக்கிற டெய்லி சார்ட் உடையது. இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து ஜூம் இன் பண்ணணுன்றதுக்காக நம்ம வந்து ரேவே யூஸ் பண்ணிருக்கோம். ரேவா ஓகே, ரே வேணாம். ஏன்னா ரே யூஸ் பண்ணோம்னாக்கா இது வந்து லென்த்தாக போயிடும். லென்த்தாக போயிடுச்சுனாக்கா நம்மளால வந்து இது பண்ண முடியாது. அதாவது நிறைய லைன்ஸ் மாதிரி இருந்ததுனாக்கா சார்ட் கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதனால் நான் வந்து உங்களுக்கு மேனுவலாகவே வந்து போட்டு காமிச்சிடுறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த லைன் கலரை வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது வந்து டெய்லின்றதுனால நம்ம வந்து ஒரு லைட் கலர் வந்து கொடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இங்கே இருக்கு. ஸோ இது வந்து எப்பயுமே சரி, ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சரி, இல்லை இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் சரி, ரீசெண்டாக இருக்கிற ப்ரைஸ் பேட்டர்ன்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வந்து இப்படியும் வந்து சார்ட்டை வந்து இப்படியும் லைன் போடலாம் நீங்கள். ஆனால் அப்படி போடக்கூடாது. ஸோ இப்படியும் நீங்கள் வந்து லைன் போடலாம், பட் ஆனால் வந்து இப்படி போடக்கூடாது. என்ன ரீசன் அப்படின்னாக்கா, ரீசெண்டாக இருக்கிற ப்ரைஸ் வந்து இதுதான் ரீசெண்ட் ஹை. அப்போது இதுக்கு தான் நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். பட் ஆனால் இப்போ பழைய லெவல் ஒர்க் ஆகாதா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒர்க் ஆகும். பட் ஆனால் உங்களோட importance first priority should be here. So இது வந்து இப்போ இங்கே வந்து ஒரு வெஜ் பேட்டர்ன் மாதிரி கன்வெர்ஜ் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கு. ஒரு குறுகிய பேட்டர்னாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து மேலே போயிட்டு மறுபடியும் அப்படியே இங்கேருந்து சைட்வேஸ் வந்து இங்கேருந்துட்டு இங்கேருந்து மறுபடியும் அப்படியே மேலே போயிட்டு மறுபடியும் அங்கேருந்து இங்கே வந்துட்டு இதுவாகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நமக்கு வந்து இது மேலே போகுமா கீழே போகுமா அப்படின்றது. ஸோ வீக்லியில் நம்ம இங்கே பார்த்தோம் மேலே கீழே மேலே கீழேன்னு போயிட்டு இருக்குது. அதே தான் இப்போ நம்ம டெய்லிலையும் பார்க்குறோம். ஸோ டெய்லிலையும் பார்க்கும்போது மேலே கீழே மேலே கீழேன்னு போயிட்டு இந்த இடத்துல வந்து இருக்கு இப்போ. ஸோ இன்னும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட் டேர்ம் போனோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து 1 ஹவர் டைம் ஃப்ரேம் வந்து நான் வைக்கிறேன். 1 ஹவர் வச்சோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து வீக்லியில் என்ன பண்ணோம், டெய்லியில் என்ன பண்ணோமோ அதே தான் இங்கேயும் 1 ஹவரில் பண்ண போதும். இப்போ நம்ம 1 ஹவருக்கு இன்னும் நம்ம லைட் கலர் கொடுக்கணும். அப்படியே இந்த லைனை நம்ம வந்து இப்படி தள்ளி வச்சுக்கலாம். நான் ஏன் இந்த இடத்த டச் பண்ணுறேன்றது உங்களுக்கு தெரிஞ்சும். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற ப்ரைஸ் பேட்டர்ன். ஓகே யா ஓகே நண்பர்களே. ஸோ இப்போ வந்து 1 ஹவரில் வந்து நம்ம பார்க்கும்போது இப்படி தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு ஹார்மோனிக் ஜோனுமே வந்து தெரியுது நமக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு 3 PR set வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து நிஃப்டி வந்து இதை பிரேக் அவுட் கொடுக்கலாம். கொடுத்துட்டு இங்கேருந்து ஒரு சின்ன ரிவர்சல் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நல்லா வந்து தெரியுது எனக்கு. பட் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இது மேலே போகுதா இல்லை கீழே போகுதான்றதை நம்ம அப்கமிங் டேஸில் தான் பார்க்கணும். அண்ட் கரண்ட்டாக இப்போதைக்கு வந்து நியர் டேர்ம் ரெசிஸ்டன்ஸில் தான் வந்து இப்போ வந்து க்ளோசிங்கும் வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து நம்ம வந்து இப்போதைக்கு வந்து இங்கே வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துன்ற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இதுவாயிருக்கு, க்ளோசிங் ஆயிருக்கு கரெக்டாக.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல ஏன் நம்ம வந்து மூவ் பண்ணி வைக்கிறோம் இங்கே லைனுன்றதும். அப்படியே இங்கே வந்தோம்னாக்கா இதுதான் கரெக்டான ஒரு சப்ளை இதுவாக இருக்கிற பிளேசஸ். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்கான ஒரு டிமாண்ட் ரெசிஸ்டன்ஸாக இது இருக்கும். பார்ப்போம் இப்போ நாளைக்கு வந்து எப்படி வந்து ஸ்டாக் போகுதுன்றது. ஸோ இதுதான் வந்து இப்போ வந்து நமக்கான வந்து அனலைசிஸ். இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நிஃப்டி வந்து ரெசிஸ்டன்ஸில் இருக்குன்றது நமக்கு க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. இதை உடைக்கும் பட்சத்தில் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இங்கே இருக்குன்றதும் நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இது வந்து 1 ஹவரில் தான் இந்த ஸ்டோரி. நம்ம வந்து டெய்லி டைம் ஃப்ரேமில் பார்க்கணும் அப்படின்னாக்கா நமக்கு ஸ்டோரி வந்து சப்போர்ட் எடுத்துட்டு ரிவர்ஸில் இருக்குன்றது க்ளீனாக தெரியுது நமக்கு. அதே மாதிரி மந்த்லி அப் ட்ரெண்டு, வீக்லியும் அப் ட்ரெண்டு, டெய்லியும் அப் ட்ரெண்டு. 1 ஹவர் சார்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுவுமே அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனால் வந்து ரெசிஸ்டன்ஸில் மட்டும் நியர்பை ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நிஃப்டி பொறுத்த வரைக்கும் இதுதான் வந்து ஹை அண்ட் இதுதான் லோ. இந்த ஹையை உடைக்காத வரைக்கும் நிஃப்டி வந்து சைட்வேஸ் தான். இந்த லோவை உடைக்காத வரைக்கும் நிஃப்டி வந்து சைட்வேஸ் தான். ஸோ இதை எப்போ வந்து உடைக்குதோ அப்போ தான் வந்து அடுத்த ட்ரெண்டிங் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி கீழே உடைக்கும் போது தான் வந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுதா அப்படின்றத பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸும் நமக்கு தெரியும். ஸோ இப்போ நம்ம டெய்லியில மாற்றும் போது அந்த வீக்லி ஜோனு இன்னமும் நமக்கு வந்து சின்னதாகுது பாருங்க. இதுக்கு பேர் தான் வந்து ஜோன் ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிஃபைன்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ வீக்லியில் ஒரு ஜோனை போட்டுட்டு அதை மந்த்லியில் போயிட்டு, சாரி மந்த்லியில் ஜோனை போட்டுட்டு அதை வீக்லியில் வந்து ஷார்ட் பண்ணுவாங்க. வீக்லியில் ஜோனை போட்டுட்டு அதை இன்னமும் வந்து டெய்லியில் வந்து ஷார்ட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வந்து பேங்க் நிஃப்டி போயிடலாம். ஸோ பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னாக்கா இதுவுமே வந்து மந்த்லி டைம் ஃப்ரேமில் ஒரு நல்ல வந்து அப்சைடு டைரக்ஷனில் தான் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ எப்பயுமே நீங்கள் லைன்ஸ் போடுறீங்கனாக்கா பின்னாடியிலேருந்து டச் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது இந்த லைன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ஃபெமிலியராகவே இருக்குது, கரெக்டாகவே இருக்குது நமக்கு. ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து லைன் டச் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம அதனால வந்து இங்கேருந்தே போடலாம் முடியுதா? இங்கேருந்து போட்டோம்னாக்கா 2 டச்சஸ் தான் வருது. Higher the touches higher the accuracy. So இதை வந்து நம்ம இப்படி மாற்றிக்கலாம். ஓகே, இது வந்து ஓகேவா இருக்கு.
ஸோ இதுவுமே இருக்கட்டும். இதை வந்து நம்ம வந்து ஒரு ஹிடன் ட்ரெண்டாகவே வைப்போம். இது வந்து ஒரு ஹிடன் லைனாக இருக்குது. ஸோ இது வந்து மந்த்லியில இப்போ இருக்குது நண்பர்களே. இப்போ வந்து நம்ம வீக்லி போயிடலாம். வீக்லி போயிட்டோம் அப்படின்னாக்கா ஓகே, நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரீசெண்ட் இதுக்கே வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அப்போ வந்து இந்த ஹிடன் வந்து தூக்கிக்கலாம். தூக்கிட்டோம் அப்படின்னாக்கா இங்கே வீக்லியில் வந்து லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எதுவுமே பண்ணல, மந்த்லியில் போயிட்டு லைனை வரையதான் ட்ரெண்ட் ஃபைன் பண்ணுறோம். அப்படியே அதை வந்து வீக்லியில் போயிட்டு அலைன்மெண்ட் மட்டும் நம்ம பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நமக்கு வீக்லி வந்து எப்படி தெரியுதுனாக்கா கீழேருந்து மேலே கீழே மேலே கீழே மேலே கீழேன்னு அப்படியே வந்து போயிட்டே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னாக்கா ப்ரீவியஸாக இங்கே வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துருக்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போதைக்கு ரெசிஸ்டன்ஸாக வந்து வச்சுருக்கோம். ஓகே, இது வந்து ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ சப்போர்ட்டாக மாறணும். அதனால வந்து இதை நம்ம சப்போர்ட்டுன்னு சொல்லி வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்து வந்து இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. ஓகே, இப்போதைக்கு இதை வச்சு நம்ம ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ வீக்லி பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது க்ளோசிங்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ரீசெண்ட் ப்ரைஸஸ்க்கு தான் வந்து ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் நம்ம அப்படி பார்க்கும்போது. ஸோ இது வந்து ஏதோ நியூஸ்னால இங்கே வந்து கேப் டவுன் ஆயிருக்கு. ஸோ அதனால இந்த கேண்டலை வந்து இக்னோர் பண்ணுறோம் நாம. இல்லைனா இதை கன்சிடரேஷனில் தான் எடுக்கணும். பட் இது வந்து ஏதோ நியூஸ்னால கேப் டவுன் ஆயிருக்குன்றதுனால இதை வந்து நம்ம இக்னோர் பண்ணிக்கலாம். ஸோ இக்னோர் பண்ணோம்னா அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போக வேண்டியதான் நம்ம. ஸோ இது லோயர் டைம் ஃப்ரேம்ன்றதுனால நான் வந்து லைட் கலருக்கு மாற்றிக்கிறேன், ப்ளூ கலர். ஸோ இப்போ நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி நம்ம வந்து பேக்லேருந்து வரையாமல் அப்படியே லேட்டஸ்ட் நியூஸ்லேருந்து லேட்டஸ்ட் டேட்டாலேருந்து வரோம். பேக்கில் வந்தோன்னா இங்கே தான் வந்து நம்மளுடைய இது வந்து கரெக்டாக மர்ஜ் ஆகுது. ஓகே, கொஞ்சம் மூவ் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு பார்ப்போம். மூவ் பண்ணோம் அப்படின்னாக்கா ரொம்பவே வந்து ஓகே, கரெக்டாக இந்த பாயிண்ட் ஓரளவுக்கு வருது. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பேங்க் நிஃப்டி வந்து இந்த ட்ரெண்ட் லைன் இந்த நேரோ வெஜ் பேட்டர்னுக்குள்ளே தான் வந்து இதுவாகிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தோன்னாக்கா நிஃப்டியுமே வந்து இதே பேட்டர்னில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ப்ரீவியஸாக இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் வந்து உடச்சிட்டு மறுபடியும் அங்கே வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் இந்த லோ உடைக்காத வரைக்கும் அண்ட் இந்த ஹை உடைக்காத வரைக்கும் டெய்லி டைம் ஃப்ரேமில் வந்து சைட்வேஸ் ட்ரெண்டில் தான் இருக்கும். இது அப்படியே நம்ம 1 ஹவர் கேண்டலுக்குள்ளே மாற்றிட்டு அப்படியே இங்கே வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு ப்ரைஸ் பேட்டர்ன் தெரியுது நமக்கு.
ஸோ 1 2 3 டச்சஸ் இருக்குது. இங்கே 1 2 3 4 டச்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து பேங்க் நிஃப்டி வந்து நெக்ஸ்ட் அப்கமிங் டேஸில் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு வந்து க்ளீனாக தெரிஞ்சிருக்கும். ஸோ கரெக்டாக வந்து நிஃப்டியும் சரி பேங்க் நிஃப்டியும் சரி ரெசிஸ்டன்ஸில் வந்து இருக்குது. ஸோ 1 ஹவரில் பார்க்கும்போது ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ டெய்லியில் பார்க்கும்போது கரெக்டாக இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே போயிட்டு இருக்குது, சைட்வேஸில் தான் இருக்குது. ஸோ வந்து இப்போ நம்ம அப்கமிங் டேஸில் வந்து பார்ப்போம். நம்ம இதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம ட்ரேட் எடுக்கணுன்றதையும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எதனா ஸ்பெசிஃபிக்காக ஸ்டாக் பற்றியோ இல்லைனாக்கா வந்து நிஃப்டி ட்ரெண்ட், அது பேங்க் நிஃப்டி ட்ரெண்ட் பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளோட சேனலில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.